ஜடா டவீ கலஜ் ஜல ப்ரவாஹ பாவித ஸ்தலே கலேவலம்பய லம்பிதாம் புஜங்க துங்க மாலிகாம் டமட்டமட்டமட்டமன்னினா தவட்டமர்மயம் சகார சண்ட தாண்டவம் தனோது ந சிவ சிவம். ஜடா கடாக சம்பிரம பிர மன்னிலிம்ப நிர்ஜரி விலோல வீச்சி வல்லரி விராஜமான மூர்த்தனி தகத் தகத் தகஜ்ஜவல்ல லல்லாட பட்ட பாவகே கிசோர சந்திரசேகரே ரதி பிரதிசனம் மம. தரா தரேந்திர நந்தினி விலாச பந்து பந்துர ஸ்புரத்திகந்த சந்ததி பிரமோதமான மானசே கிருபா கடாச தோரணி நிருத்த துர்த்த ராபதி வசித்திகம்பரே மனோ வினோதமேது வஸ்துனி. ஜடா புஜங்க பிங்கள ஸ்புரத்பணா மணிப்பிரபா கடம்ப குங்குமத்ரவ பிரலிப்த திக்வது முகே மதாந்த சிந்து வஸ்புரத் வகுத்தரி யமேதுரே மனோ வினோத மத்புதம் பிபர்த்து பூத பர்த்தரி. சகஸ்ரலோச்சன பிரப்ருத்ய சேஷ லேக சேகர பிரசன்னதூளி தோரணி விது சராந்திரி பீடபூ புஜங்க ராஜ மாலய நிபத்த ஜாட ஜூடக ஸ்ரீயை சிராய சாயதாம் சகோர பந்து சேகர. லலாட சத்வர ஜுவல தனஞ்சய ஸ்புலிங்கப நிபீத்த பஞ்ச சாயகம் நமன்னிலிம்ப நாயகம் சுதாமயூக லேகயா விராஜமான சேகரம் மகா கபாலி சம்பதே சிரோஜடா லமஸ்துனே. கரால பால பட்டிகா தகத் தகத் தகஜ்வல தனஞ்சய ஹிதிகிருத சண்ட பஞ்ச சாயகே. தரா தரேந்திர நந்தினி குசாக்ர சித்திர பத்திரக பிரகல்பனைக சில்பினி திரிலோச்சனே ரதிர்மம. நவீன மேக மண்டலி நிருத்த துர்த்திர புரத்குஹி நிசித்தி நீதம பிரபந்த பந்த கந்தர நிலிம்ப நிர்ஜரித்தரஸ் தனோது கிருத்தி சிந்துர நிதான பந்துர பிரியம் ஜகத் துரந்தர. பிரபுல்ல நீல பங்கஜ பிரபஞ்ச காலிம பிரபா வலம்பிகண்ட கண்டலி ருசி பிரபத்த கந்தரம் ஸ்மர்ச்சிதம் புரஸ்சிதம் பவஸ்சிதம் மகச்சிதம் கசத்திதாந்தச்சிதம் தமந்தச்சிதம் பஜே. அகர்வ சர்வ மங்களா கலாகதம்ப மஞ்சரி ரசப்பிரவாக மாதுரி விஜృంభணா மதுவர்த்தம் ஸ்மராந்தகம் புராந்தகம் பவாந்தகம் மகாந்தகம் கஜாந்த காந்த காந்தகம் தமாந்த காந்தகம் பஜே. ஜயத் வதப்ர விப்ரம பிரமத் புஜங்க மஸ்ரவச வினிற்க மத்கிரம ஸ்புரத்கரால பாலஹவேவ்ய வாத் திமித் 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 வனன் இம்ருதங்க துங்க மங்கள துவனி கிரம பிரவர்த்தித பிரசண்ட தாண்டவ சிவ. ஸ்புருஷத் விசித்திர தல்பயோர் புஜங்க மௌத்திக ஸ்ரஜோர் கிருஷ்ட ரத்ன லோஷ்டயோ சுக்ருத் விபச பசயோ திருணரவிந்த சசிசோ பிரஜாமகி மகேந்திரயோ சமாம் பிரவர்த்திக கடா சதாசிவம் பஜாம்யசேம். சதா நிலிம்ப நிர்ஜரி நிகுஞ்ச கோதரே வசன் விமுக்த துர்மதி சதாசர இஸ்த மஞ்சலிம் வகன் விலோல லோல லோச்சனோ லலாம பால லக்னக ஸ்வேதி மந்திர முர்ச்சன் கதா சுகி பவாம்யகம். இமம் ஹி நித்யமேவ முக்த முத்தமோத்தமம் இஸ்தவம் பதன் ஸ்மரன் பிரவன் நரோ விசுத்திமேதி இஸ்ததம். ஹரே கௌசி பக்தி மாசு யாதி நான்யதா கதிம் விமோச்சனம் ஹி தேசினாம் சுசங்கரஸ்ய சிந்தனம். புஜாவசானஸ்மயே தச பக்திர கீதம் யசம்பு பூஜனா பரம் பததி பிரதோஷே தஸ்யஸ்திராம் ரத்கஜேந்திர துரங்க யுக்தம் லக்ஷ்மீம் சைதவ சுமுகிம் பிரததாதி சம்பு. இது ராவணகிருதம் சிவதாண்டவ ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.
சிவதாண்டவ தோத்திரம் ராவணனால இயற்றப்பட்டதா சொல்லப்படுற புகழ்பெற்ற துதி. இது வந்து சிவபெருமானோட அழகையும் ஆற்றலையும் புகழ்ந்து பாடுற சங்க மொழி பாடலா விளங்குது. தாளம் போட வைக்கிற நடையும் எதுகை மோனையும் இந்த பாடலோட சிறப்பம்சமா உள்ள அதே வேளை அதுல மயங்கி ஈசனே நடனமாடுவார் அப்படின்ற பொருள்ல சிவதாண்டவ தோத்திரம் அப்படின்ற பெயர் காரண பெயரா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. செருக்கோடு கைலைய தூக்கி அது கீழே நசுங்குண்ட ராவணன் அதுல இருந்து மீள்றதுக்காக இந்த துதியை வந்து பாடி ஈசனை குளிர்வித்ததா சொல்லப்படுது. இந்த துதியை பாடினதுக்கு அப்புறம் தான் சந்திரகாசம் அப்படின்ற புகழ்பெற்ற வாளை சிவனே தானா நம்ம லங்கை வேந்தன் ராவணனுக்கு வழங்கினார் அப்படின்னு சொல்லப்படுது. சங்க இலக்கியத்தின்படி பஞ்சசாமர சண்டம் அப்படின்ற 16 வரிகள் கொண்ட பாடலா இது வந்து அமைஞ்சிருக்கு. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனைமரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.